அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்கள் அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாக நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர்பூசணி இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்கள் கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மொழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலை இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் இல்ல நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் இங்க இங்க கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒளிப்பண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட இருக்கான் அதுதானே சாதி உங்களை இன்னும் உங்க அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறா பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படி தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆள் உங்கள் சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க அப்படிங்க கனிமொழி நாடாருன்னா அழகிரி ஸ்டாலின் த முக்கா தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நீங்க நீங்கள் நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்கள் அப்பா தான் அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள் கேளுங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதுல உங்க கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கேட்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால தரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில அங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ ஏன் தூத்துக்குடியில போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டீங்க குறிபாத்து தொண்ட குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடநாட்டில் நாட்டல நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான எவனோ ஒருத்தன் கொண்டு இருக்கான கொண்டவையாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது ஒன்றில் தான் நீங்கள் சாட்சிட்டு எத்திராவிடுங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்கள் அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுழகம் சொல்றத போட்டுக்காட்டுட்டா அத்திவரதர் கோயிலில் குடும்பமான கும்பிட்டலா இல்லையா கோயில் கோயிலாக போயிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்தம்மா அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தாழ்த்தி நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா அண்ணன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பா பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாளன் தாத்தாம் பாட்டி பயங்கல அது ஒரு காலம் தூக்கி தாழ்த்தப்பட்ட அருந்ததியும் முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச பிராமண பொம்பளை அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக எதுக்கு எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய இந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்லை வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தம் கட்டினோம் பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என் என்னை சு என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கேபிராமி அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்க கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்து வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேரருங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளைன்னு எழுதி வச்சு கொடுத்துட்டு அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு

அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய தானே நீங்க எல்லாம் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிருவோம் எதாவது பேசுனா வெரிய ஆயிடுவேன் அண்மையில விடுதலை கட்சிகள் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது